என் வாழ்வில் ஒருத்தி ஒருத்தி என் வாழ்வில் வர வேண்டும் என்று கனவு கண்டேன். அந்த ஒருத்தி என் வாழ்க்கையை சொர்க்கமாக ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஒருத்தி என் கனவு கன்னியாக இருந்து எனக்கு சந்தோஷம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த ஒருத்தி எப்படி இருப்பாள் என்று சதா யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் ஆசையை புரிந்து கொண்ட என் அப்பா அம்மா எனக்காக பெண் பார்த்தார்கள். நான் கனவு கண்டு வந்த பெண் போல இருக்க வேண்டும் என்று முருகனை வேண்டிக்கிட்டேன். பெண் ஒருவள் நான் ஆசைப்பட்டது போல கிடைக்க இவ்வளவு கஷ்டமா? அவன் என் தலையிலே அப்படி எழுதியிருக்க வேண்டுமே. ஒரு வழியாக ஒரு பெண்ணுடன் எனக்கு கல்யாணம் ஆகியது. அவள் வயிற்றில் ஒரு கரு உருவானது. எங்கள் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. மறுகணமே அவள் உண்மை சுரூபம் தெரிய வந்தது. என் அப்பா அம்மாவை விட்டு பிரிந்து வாழ்ந்து வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அப்பா அம்மா முக்கியமா, எங்கிருந்து வந்தவன் முக்கியமா என்று புரியாமல் தவித்தேன். பின் தப்பான காரியம் பண்ணிவிட போறேனோ என்று பயந்தேன். எப்படா இவ தன் தனி குடுத்தன மோகத்தை விடுவாள் என்று பல தடவை அவகிட்ட பேசி பார்த்தேன். அப்பா முருகா, இவளுக்கு நல்ல புத்தி தாயே என்று என் குலதெய்வத்தை வேண்டினேன். அவ பிடிவாதம் தான் கடைசியிலேயே வென்று நான் தனி குடித்தனம் போனேன். தவமிருந்து பெத்த அம்மா அப்பாவை தவிக்க விட்டு நான் போனது சரியா? இல்லை என்னுடைய அவ சந்தோஷம் முக்கியமா? எனக்கு புரியவில்லையே. என் அப்பா அம்மா பாவம் இல்லையா? பெத்தவங்க முக்கியம்னு நான் தனி குடித்தனம் போகாமல் இருப்பது சரியா? முத்தம் கொடுத்தவ முக்கியம்னு நினச்சி தனி குடித்தனம் போனது சரியா? மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? தத்துவம், நியாயம், தர்மம் எல்லாம் நான் பேசி ஒரு வழியும் கிடைக்கலையே. என்னை போல இருதலை கொல்லி எறும்பு போல தவிக்கிறவங்க இருக்காங்களா? என்னை போல முடிவு எடுத்தவங்க சரியானவங்களா? இல்லை என்னை போல முடிவு எடுக்காம பெத்தவங்க முக்கியம்னு வந்தவளுக்கு புரிய வச்சிங்களா? என்னை ஒரு கோழைன்னு முடிவு கட்டி விட்டீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.